இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆவிக்குரிய வரங்கள் ஏன், அவைகள் நம்ம கட்டாயம் பெறணுமா, பெறாதவர்களுடைய நிலை என்ன, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கலாம்.
அன்றியும் சகோதரரே, ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க எனக்கு மனதில்லை.
அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், அன்றியும் சகோதரரே, இந்த ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறியாம இருக்கிறது எனக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல இருந்து நீங்க 10வது வசனம் வரைக்கும் வாசிச்சீங்கன்னா வரிசையாக 9 வரங்களை குறித்து அவர் எழுதியிருப்பார். முதலாவது வரம் ஆவியினால் ஞானத்தை போதிக்கும் வசனம். தேவஜனமே, இந்த ஆவிக்குரிய வரங்கள்ல ஞானத்தை போதிக்கக்கூடிய வசனம் இடைபடுகிறத நம்ம பார்க்குறோம். அநேக கிறிஸ்தவர்கள் சபைகள்ல கேட்கலாம், ஏன் நம்ம விசுவாசம் மட்டும் இருந்தா பத்தாதா, கனிகள் நமக்கு போதும், வரங்கள் நமக்கு கண்டிப்பா வேணுமா? பல பேர் இன்னைக்கு வரங்களே இல்லைன்னு சொல்லி வாதாடுகிறவர்களும் உண்டு. இன்னும் மேம்போக்கா இன்னும் ஆழமா போகணும்னு சொன்னா தீர்க்க தரிசனம் வரத்துக்கு அநேகர் இன்னைக்கு எகெயின்ஸ்டா இருக்கிறாங்க. தீர்க்க தரிசனம் வரமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா வேதாகமத்துல தான் இந்த வரத்தை குறித்து நம்ம வாசிக்கிறோம். ஞானத்தை போதிக்கும் வசனம் அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். 120 சீசர்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறாங்க. பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை அவங்க பெற்றுக்கொள்றாங்க. அதற்கு பிறகு அந்த சீசர்கள் போய் பிரசங்கம் பண்றாங்க. பேதுரு பிரசங்கம் பண்றாரு, 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் வருவதற்கு முன்பாக பயந்த சீசர்கள், ஓடி ஒளிஞ்ச சீசர்கள், ஆண்டவரை மறுதளிச்ச சீசர்கள், இப்ப அதே பேதுரு பரிசுத்தாவியுடைய வரத்தை பெற்ற உடனே, அபிஷேகத்தை பெற்ற உடனே போய் பிரசங்கம் பண்றாரு. 3000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு திரளான ஜனங்க சபையில சேர்க்கப்படுறாங்க. கிபி 1ஆம் நூற்றாண்டுல சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்புகிறது. தேவஜனமே, நம்ம வரம் இல்லாம செய்கிற ஊழியத்துக்கும் வரத்தோட செய்கிற ஊழியத்துக்கும் பல கோடி மடங்கு வித்தியாசம் இருக்கு. நம்ம சுய ஆவியில செய்யறக்கும் கர்த்தருடைய ஆவியோட இணைஞ்சு செய்யறக்கும் பலத்த பெரிய வித்தியாசம் இருக்கு. அதற்கு நமக்கு நிச்சயமா வரங்கள் தேவை. இரண்டாவது, வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்துகிற வசனம். மூன்றாவது விசுவாசம். இந்த விசுவாசம் கனிகள்லையும் நம்ம பார்க்கிறோம், வரங்களையும் பார்க்கிறோம். இந்த விசுவாசம் வரம் நமக்கு இருக்கும் பொழுது இந்த கனியில உள்ள விசுவாசத்துக்கும் வரங்கள்ல உள்ள விசுவாசத்துக்கும் நம்ம பார்த்தோம்னா, இந்த கனிகள்ல உள்ள விசுவாசம் இயேசு கிறிஸ்து சொன்னது போல, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நான் அற்புதம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா இதுவே வரங்கள்ல விசுவாசம் இருக்குதுன்னு சொன்னா, எலியாவை போல சாரிபாத் விதவையுடைய மகனை உயிரோடு எழுப்பினார். அதுக்கு அந்த சாரிபாத் விதவையுடைய அந்த அம்மாவுக்கு விசுவாசம் இருந்துச்சாங்கிறது நமக்கு தெரியாது. விசுவாசம் இல்லாத கூட்டத்தார் மத்தியில் யோசுவா கைகளை உயர்த்தினார், சூரியனும் சந்திரனும் நின்றது. தேவஜனமே, இது விசுவாச வரம். விசுவாசம் இல்லாத ஒரு ஜனங்கள் மத்தியில் தேவனுடைய கிரியைகளை பலமாக நம்ம விளங்க பண்ணணும். அப்போ விசுவாசம் வரம் தேவை. அடுத்ததாக குணமாக்கக்கூடிய வரங்கள். நம்ம ஜெபிக்கிறோம். இந்த குணமாக்கக்கூடிய வரங்கள் இருக்கும் பொழுது இது பல பேர் இந்த குணமாக்கக்கூடிய வரங்களை வைத்து பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள், ஊழியர்கள் அநேகருக்கு சுகத்தை கொடுத்தாங்க. ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் அநேகர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பிரசங்கத்துடைய முடிவில் பல ஆம்புலன்ஸ் நிற்குமா, பல கூட்டங்கள் நிற்கும் அவருக்காக ஜெபம் பண்றதுக்காக. இதில் இன்னும் ஒரு கூட்டம் அவங்க கிட்ட இருந்து வருகிற அந்த டியூபு, அந்த காட்டன் அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸை வச்சுக்கிட்டு நிற்பாங்களாம். அவருடைய கூட்டத்தில் நிறைய பேர் அற்புத சுகங்களை பெற்றிருக்கிறாங்க. அதற்கு குணமாக்கக்கூடிய வரங்கள் தேவை. இதன் மூலமாக அநேகமாயிரக்கணக்கான ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ள நம்ம நடத்த முடியும். அடுத்ததாக அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி. இயேசு கிறிஸ்து கானா ஒரு திருமணத்துக்கு போறாரு, தண்ணீரை ஜெபிக்கிறாரு, திராட்சரசமாக மாறுது. 5 அப்போ 2 மீனை ஜெபிக்கிறாரு, 5000 பேர் போசிச்சு மீதி 12 கோடி எடுக்கிறாங்க. இவைகளுக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி வேணும். அடுத்ததாக தீர்க்க தரிசனம் உரைத்தல். தீர்க்க தரிசனம் இயேசுவோட நின்று போகலைங்க. யாரெல்லாம் கர்த்தருக்காக தாகத்தோட கேட்குறாங்களோ, தாகத்தோட ஆண்டவருக்காக பயன்பட விரும்புகிறாங்களோ, தேவன் இந்த தீர்க்க தரிசன வரத்தை கொடுக்கிறார். அதே நீங்கள் 1 கொரிந்தியர் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலையும் நீங்கள் வாசிக்க முடியும், 13ல வாசிக்க முடியும். நீங்கள் பிரதானமாக தீர்க்க தரிசன வரத்தை நாடுங்கள்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருப்பார். 7வது வரம் ஆவிகளை பகுத்தறிதல். நம்மகிட்ட ஒரு மனிதர் வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அநேகர் இன்னைக்கு நல்லவங்க போலவே வேஷம் போடலாம். ஆனால் இதை ஆவிக்குரிய வரங்கள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்குள்ள கிரியை செய்கிறது ஜெபிக்கிற ஆவியா, தேவனுடைய ஆவியா, அல்லது அந்த கிறிஸ்துடைய ஆவியா நம்ம அறியணும்னா ஆவிகளை பகுத்தறியக்கூடிய வரம் நமக்கு தேவை. அதே போல பற்பல பாஷைகளை பேசுதல், தேவதூதர்களை பேசக்கூடிய பாஷையும் பேச முடியும். நம்ம அறியாத, உதாரணமாக மலையாளம், தெலுங்கு, கன்னடம், உருது, ஹீப்ரு, இந்த மாதிரி நம்ம அறியாத மனுஷர் பேசுகிற பாஷைகளையும் பேச முடியும். இதனால என்னங்க பயன் அப்படின்னு சொன்னால், தேவனோடு நம்ம ரகசியங்களை பேசுகிறோம். இந்த அந்நிய பாஷையின் மூலமாக தான் நம்ம ஆண்டவரோட பேசும்பொழுது தேவன் அநேக ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்த முடியும். அடுத்தது 9வதாக பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல். ஒருத்தர் அந்நிய பாஷை பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆவிக்குரிய வரம் நமக்குள்ளே இருந்தால் அந்த என்ன பாஷை அவங்க பேசுகிறாங்க, அதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத வியாக்கியானம் கொடுக்க முடியும்.
இன்னைக்கு அநேகம் சபைகள்ல இந்த வரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை, அநேக கிறிஸ்தவர்களும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. தேவஜனமே, புரிந்து கொள்வதற்காக நான் ஒரு சில காரியத்தை நான் சொல்லுகிறேன். இப்போ நமக்கு இந்தியாவை அல்லது ஒவ்வொரு நாடுகளையும் பாதுகாக்கிறதற்கு முப்படைகள் இருக்கு. விமானப்படை, கப்பல் படை, தரைப்படை, 3 படைகள் இருக்கு. இப்போ இராணுவத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இராணுவ எல்லையில் இருக்கிற இராணுவ வீரர்களோட கையில் துப்பாக்கி எதுக்குங்க, குண்டு எதுக்குங்க அப்படின்னு சொல்லி நிற்க வச்சா நம்ம இந்தியாவுடைய நிலை என்ன? ஒரு தேசத்தை பாதுகாக்கணும்னா அந்த வீரர்களோட கையில் துப்பாக்கி, குண்டுகள், அதுக்கு தேவையான பீரங்கி, அணுகுண்டு எல்லாமே இருக்கணும். அப்போ தான் அதை வச்சு அந்த தேசத்தை பாதுகாக்க முடியும். அதே போல தான் ஆண்டவருடைய விசுவாசிகள், ஊழியக்காரர்களுடைய கையில் இந்த வரங்கள் இருந்தால் தான் நீங்கள் சாத்தானை மேற்கொள்ள முடியும். சாத்தானுடைய கையில் இருக்கிற அநேகம் ஆயிரக்கணக்கான ஜனங்களை விடுவிக்க முடியும். அப்போஸ்தலர் 10:38 நீங்க வாசிச்சீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு மேல இந்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் வல்லமை இருந்ததுனால தான் அவர் பிசாசோடைய பிடியில அகப்பட்டிருந்த எல்லா மனுஷர்களையும் விடுவிக்கிறவராகவும் நன்மை செய்கிறவராகவும் சுற்றி திரிந்தார். அதே போல அப்போஸ்தலனாகிய பவுலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் தான் இந்த வரங்களை குறித்து எழுதினவர். இந்த வரங்கள் அவருக்குள்ள பூரணமாக கிரியை செஞ்சது. அதனால இயேசு கிறிஸ்துவை போலவே அவரும் ஊழியம் செய்தார். அவருடைய உருமால்களை யார் மேலெல்லாம் கலட்டி போட்டாங்களோ அவங்க வியாதிகள் சுகமாச்சு. மரித்தோர்களை உயிரோடு கூட எழுப்பினார். அவருடைய பிரசங்கத்தின் மூலமா அநேகமாயிரக்கணக்கான ஜனங்க ரட்சிக்கப்பட்டாங்க, மந்திரவாதிக ரட்சிக்கப்பட்டாங்க, பூசாரிக ரட்சிக்கப்பட்டாங்க. அநேகர் ஆண்டவர்கிட்ட பலாயிரக்கணக்கான ஜனங்க கூட்டம் கூட்டமா மனம் திரும்புறாங்க. சிறைச்சாலையில அவர் பாடி துதிக்கும் பொழுது கூட தேவன் அந்த இடத்துல சிறைச்சாலை அதிரும்படியா இறங்கி வந்தார். அவருக்குள்ள அந்த விசுவாச வரம், எல்லா வரங்களும் பூரணமா இருந்ததுனால அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள ஊழியத்தை செய்தார். சுவிசேஷ பயணங்களை செய்தார். போற இடங்களெல்லாம் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டாங்க, சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நம்ம கையில் உள்ள பரிசுத்த வேதாகமத்துல அநேகம் நிருபங்களை எழுத அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவன் உதவி செய்தார். இயேசு கிறிஸ்துட்ட அந்த வரம் இல்லைன்னா இன்னைக்கு பரிசுத்த வேதாகமத்தை அற்புதங்களின் புஸ்தகம்னு சொல்றோம். எதனால? வரங்கள் முக்கியம் இல்லைன்னு சொன்னா எப்படி நம்ம ஜனங்களை ஆதாயப்படுத்த முடியும்? தேவஜனமே, வெளி தேசத்துல இருந்து ஆஸ்பான் அப்படிங்கிற ஒரு தெய்வ மனிதன் நம்ம வட இந்தியாவுக்கு வந்தார். அவர் தன்னுடைய மனைவியோட பிள்ளையோட 21வது வயதுல வந்தார். அப்போ அவருக்கு ஆவிக்குரிய வரங்கள் எதுவுமே இல்லை. வட இந்தியாவில் அவர் பலமா பிரசங்கம் பண்ணினார். ஆனால் அவருடைய பிரசங்கத்தின் மூலமா ஒருத்தர் கூட ரட்சிக்கப்படலை. அவரும் எவ்வளவோ பிரசங்கம் பண்ணார். அவர்கிட்ட அநேகர் தர்க்கம் பண்ணாங்க, புராண கதைகளை பேசினாங்க, இதிகாசங்களை பேசினாங்க. ஒரு ஆத்துமாவை கூட அவரால் ரட்சிப்புக்குள்ள நடத்த முடியல. கண்ணீர் விட்டார், ஜெபிச்சார், எந்த மாற்றமே இல்லை.
இன்னும் கோர சம்பவமா அவருடைய மகன் வியாதிப்பட்டும் மரித்தான். இதனால துக்கத்தோட தன் தேசத்துக்கு அவர் திரும்பினார். அதற்கு பிறகு அவருடைய தேசத்துல ஒரு எழுப்புதல் கூட்டத்தில் அவர் கலந்துகிட்டார். அந்த இடத்துல திரளான அற்புத அடையாளங்கள் நடக்கிறத பார்த்த அவர், இந்த பரிசுத்தாவியுடைய அபிஷேகம் எனக்கும் வேணும்னு சொல்லி 40 நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபிச்சார். அதற்கு பிறகு இந்தியா வந்தார். அதே இந்தியாவில் பல ஆயிரக்கணக்கான ஜனங்களை அதே ஆஸ்பான்கிற ஊழியர் மிக வல்லமையா ஊழியம் செய்து அநேக ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தினார். தேவஜனமே, வரங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்க ஆண்டவருக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஆண்டவர் கேட்கிறாரு, ஒரு ஒரு நாளும் இன்னைக்கு திரளான ஜனங்க நரகத்துக்கு போறாங்களே, இவர்களுக்காகவும் நான் ரத்தம் சிந்தி இருக்கிறேனே, என் சுவிசேஷத்தை யார் கொண்டு போவா? தேவஜனமே, கர்த்தருடைய சத்தியம் உங்க கையில இருக்கு. வரங்களோட நீங்க போகும் பொழுதுதான் சாத்தானை மேற்கொண்டு அநேகமாயிரக்கணக்கான ஜனங்களை ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்த முடியும். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, வரங்களை குறித்து நீங்கள் அறியாதிருக்க மனதில்லைன்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, இன்னைக்கு வரங்களை குறித்து ஆண்டவரே நாங்கள் அறியாமல் இருக்கக்கூடாதப்பா. இந்த வரங்களை குறித்து நன்றாக அறிஞ்சா மட்டும்தான் அவைகளை நாங்கள் ஜெபிக்க ஆரம்பிப்போம், கேட்க ஆரம்பிப்போம். அதை குறித்து ஒரு தாகம் வரும். அதை குறித்து நாங்கள் அறிந்து அதை செயல்படுத்த விரும்புவோம். ஆண்டவரே, இன்னைக்கு அநேகருடைய அப்பா மனதை பிசாசானவன் குருடாக்கி போடக்கூடாது. இந்த வரங்களை யாரெல்லாம் தாகத்தோட கேட்குறாங்களோ பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. வரங்கள் இருந்தால் தான் உமக்காக பெரிய காரியத்தை செய்ய முடியும். கிருபத்தாங்க, கேட்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. இதோடைய அடுத்த பாகத்துல இந்த வரங்களை எப்படி பெற்றுக்கொள்கிறதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். கர்த்தர் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.